இன்றைக்கு வந்து அனுஷியாக்காவே ஒரு கேள்வி ஒன்று கேட்க இருக்கு. அந்த கேள்வி
இந்த ஆண்டு இறுதியில் வந்து எப்படி இருக்கிறோமோ
எல்லாருமே உத்து பார்க்குறீர்கள் வடிவா சில விளக்கங்களை வந்து சரியான முறைக்கு விளங்கிக் கொள்ளுங்க.
நல்லா
ஏன்னா குடும்பமாக தான் இருப்பீங்க நினைக்கிறேன். எங்களோட குடும்பத்தை
அதுதான். ஏன் நம்ம இது பொங்கி இருக்கு காட்டு
அப்பச்சோட கூட போட்டு அப்ப
பிடிக்காமல் இருக்கல, அது என்ன? அதே மாதிரி எங்களை பற்றி குறை சொல்லாம இருக்கல அவங்களோட. ஏன் அப்படி
பிரச்சனைகள் அமையும் வந்து
நான் எதிர்பார்க்கிறேன் உங்களை.
வந்து ஒரு நாள் போகக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நினைச்சிட்டேன். போகவே கூடாது, வேண்டாமன்ட்டு.
காட்டாதீங்க காட்டாங்க ரங்க கட்டி காட்டாதீங்க கூட அப்படி.
கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணுறீங்க, இந்த இறுதி கடைசிக்குள்ள வந்து வெளிநாடு வந்து சக்ஸஸ் ஆகக்கூடாதுன்னு.
கண்டிப்பா இது வந்து நான் வெளிப்படையாக. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் சுக்கு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் சுக்கு விட்டு தான் நிற்கிறோம். என்ன சுக்கு
ம்
ம்.
அது என்னை சுக்கு விட்டே வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, திடீரென்று வருஷம் இருக்கிற கிறிஸ்துமஸ்லேருந்து வருஷம் மட்டும் ஒரே கொண்டாட்டம் தானே. நான் அப்போ அதுக்காக இன்றைக்கு
கொண்டாட்டம் தானே நாங்கள் போட்டு நிற்க மாட்டோம்.
இல்லை இப்போ வந்ததில் நான் போகிறேன்.
சரி சரி நில்லுங்க.
அப்போ அதுதான் அவள் வந்ததுக்கு இன்றைக்கு ஒரு நாள் இங்கே வந்து நின்றுட்டு போவோம்ட்டு வந்தேன்.
வேலைக்கு ஓடுங்க.
நாங்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அனுசியாக்கா, நான் வந்த இடத்துல எதார்த்தமாக அனுசியாக்கா தங்களோட வீட்டை நின்று வருஷத்தை முன்னிட்டு வீடு வாசல் எல்லாம் கூட்டி எரிச்சு சின்ன அத்தானெல்லாம் நின்று சின்னத்தானெல்லாம் நின்று வேலை செய்து கொண்டு இருக்கிறார்.
கணேசன் எரிச்சு.
அப்போ நீண்ட நாள் அனுசியாக்கா அவங்களோட சேனலில் வந்து ஒரு நாளும் வரதே இல்லை வீடியோவில். அப்போ இன்றைக்கு வந்து அனுசியாக்காவையும் ஒரு கேள்வி ஒன்று கேட்க இருக்கு. அந்த கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்றாலும் வீடியோ கொஞ்சம் இங்கே வந்ததுக்கு இந்த மாதிரி ஒரு கலகலப்பான ஒரு வீடியோவில் பதிவு செய்ய கொண்டு தான் வந்து நிற்கிறேன்.
அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு முக்கியமான வீடியோ தானே.
கண்டிப்பாக இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு
ம்.
அப்போ இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிவு செய்ய போறீங்க?
முக்கியமான ஓ ரெண்டாயிரத்தி இருபது அம்மா தான் படித்த தெரியும் என்ற தங்க குட்டி.
ஓ. <laughs> ம்.
அப்போ ஒரு வீடியோ பதிவு செய்ய பண்ணி இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் எங்களை வீட்டை வச்சுட்டு வச்சு தான் நானும் பசங்க வீடியோ போடுறாங்க. இன்றைக்கு வந்து இப்படி ஒரு வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி போட்டு நான் வந்திருக்கேன். வசந்தங்க போயிட்டு பார்த்தீங்கன்னா எங்கம்மா கூட்டிகிட்டு உங்க உடுப்படுக்கேன்னு சொல்லி எங்கம்மா ஏதோ கேட்டதான் கடையிலேன்னு சொல்லி வாங்கி தர சொல்லி வந்து சொல்லி இன்றைக்கு என்ன முயற்சியால் வீடியோ வசந்த் கூட்டிகிட்டு போட்டது.
அப்படின்னா ம். அது வந்து நானின முயற்சியால வீடியோ. ம்.
அப்போ இன்றைக்கு வந்து கும்பிட்டு சின்ன ஒரு வீடியோ பதிவு செய்ய பண்ணிட்டு வந்துட்டோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அனுஷியாக்காண்ட சொந்த வீட்டில் வந்து நிற்கிறோம். என்ன சொந்த வீட்டில் தான் சொல்லணும், ஏன்னா வாடகைக்கு இருக்கிறா.
ம்
அப்போ இப்போ சொந்த வீட்டில் வந்து அவள் வந்து வருஷத்தை முன்னிட்டு வீடு வாசல்லாம் கூட்டி கழுக வந்திருக்கிறேன். நான் நீங்கள் ஓ அதுதான்ப்பா கூட வேலை செய்கிறதா தான் போலடாக்க அப்பா உண்மையாக இன்னொன்று வந்து வெளியில் ரோட்டு அது தெரியுமோ,
அதோட சேர்த்து நீங்கள் தான். எனக்கு ஏலாத நேற்று சொன்னா தானே காலையில் அது அப்போ அதனால் வந்து பெரிய வேலையில் கூட்டியெல்லாம் செய்யலாமல் கிடக்கு.
ஓ ரோட்டு முத்தமெல்லாம் சின்ன கூட்டி கொண்டு இருந்தது.
ம்
நீங்கள் உள்ளுக்கெல்லாம் கூட்டிட்டீங்களாமே.
ஓட்டியாச்சா
அப்போ ஏன் இன்றைக்கு வந்ததுன்றால் அனிஷி அக்காவோடைய நிறைய நாளுங்கிற சனலில் வர்றதே இல்லை,
கண்டிப்பாக. இந்த முதல் தடவை ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கேன்.
வர்றதே இல்லை. உண்மைதான்.
ம்
அப்போ வந்த இடத்துல சரி அனிஷி அக்கா இருக்கட்டும் பிடிப்ப மட்டும் பிடிச்சா சரி வேறு. அன்றைக்கு என்ன கேள்வி அனிஷி அக்கா நான் கேட்கப்பட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை ஓ முடிவு கட்டம் எல்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்போட வரவேற்க போகிறோம்.
இருபத்தி நாலு முடிவு கணிக்கிறோம்.
அப்போ அதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நீங்கள் எல்லாரும் வந்து ஒவ்வொரு ஒரு கொள்கைகள் எல்லாரும் எடுப்பினோம் தெரியும் தானே?
ம் ம்
அதே மாதிரி இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன கொள்கை எடுக்க போகிறீங்க?
அது சொல்லல
இல்லை சொல்ல, அதான் இன்றைக்கு என்னுடைய வீடியோவே எல்லாரையும் கேட்க போகிறேன் நீ ம்
என்ன கொள்கை அது? அடையா நல்லா இருக்கு. நானும் உங்களை கேட்கத்தானே வேணும் செல்லக்குட்டி.
கண்டிப்பாக கேட்கணும்.
ஆ நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்க, நெக்ஸ்ட் அக்கா சொல்கிறேன்.
இல்லை இல்லை நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை அதுக்காக தான் வந்து பிடிச்சேன் நான் டக்குன்னு.
போட்டா பார்த்து எப்படி கேள்வி என்ன கொள்கை? கொள்கைன்னு சொல்ல போனால் என்னென்னு சொல்கிறது, எப்போவுமே எங்களோட குடும்பத்தோட பிள்ளைகள் புருஷன் எப்போவுமே சந்தோஷத்தோட வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். பிறக்கிற இந்த புதிய ஆண்டுக்குள்ளே எல்லாருமே ஒற்றுமையாக வாழணும். உண்மையிலே நாங்கள் மட்டும் ஒற்றுமையாக வாழ்ந்தால் போதாது, எங்களை சுற்றி உள்ளவன உண்மையிலே நிறைய பேர் வந்து இப்போ பல விதமான வருத்த துன்பங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. அதுக்குள்ளால எல்லாரையும் இப்போ பாதுகாக்கணும் கடவுள். யாருக்குமே இந்த நோய் நொடி இல்லாமல் எப்போவுமே சந்தோஷமும் சௌபாக்கியத்தோடையும் வாழ வேணும் என்று சொல்லித்தான் இந்த முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரவேற்கிறோம்.
சரி, உண்மையாக நல்ல மனசோட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு
ம் இந்த ஆண்டு இறுதியில் வந்து எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த தொடக்கத்தில் வந்து எங்களோட வாழ்க்கையை நல்ல மாதிரி நிறைவேறணுமென்றதை நான் நினைக்கிறேன்.
ஓ கண்டிப்பாக ஒரு இழப்புகளோடையும் சந்திக்கக்கூடாதுன்னு கண்டிப்பாக அப்படி ஒன்றும் விளங்கக்கூடாது.
ம் உண்மைதான்.
நல்ல மாதிரி ஒரு இதுகளும் இல்லாமல் இதாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களே?
என்று போல் என்று இன்றைக்கும் சந்தோஷமாக வாழணும்.
ம்
ம்
அப்போ நாண்டியே கேட்கலாமா என்னண்டு?
ஆ அட மாட்டியே,
இல்லை அக்கா வண்டி தங்கச்சி மாதிரி என்ன மாதத்தான நாங்களும் நினைப்போம்.
அது நான் என்ன வாழ சொல்லிட்டேன். அப்போ உங்களோட குறிக்கோள் எப்படி
குறிக்கோள் என்ன என்ன அப்படின்னு இல்லாமல் இல்லை, அப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து யாருக்குமே தீங்குகள் ஒன்றும் விளைவிக்கக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்கிற வருஷம் வந்து எல்லாருக்குமே நல்லது அமையணும் மட்டும். மற்ற எந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த எல்லா கசப்பு விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்து ஓ எல்லாம் ஒழிஞ்சு போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புது வருஷத்தை வந்து நல்லபடியாக வந்து ஸ்டார்ட்
ஒளிஞ்சு போகணும்.
ஹாப்பியா?
பண்ணி ஹாப்பியாக இருக்கணுமெண்டா. அதே விட எனக்கு என்ன விருப்பம் என்னண்டா, நினைச்சதை நான் உண்மையாக சொல்லுவேன். என்ன கண்டிப்பாக அது என்ன நினைச்சேனாண்டா, வசந்த் வந்து வெளிநாடு போகக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நினைச்சிட்டேன்.
கண்டிப்பா.
போகவே கூடாது வேண்டாமன்ட்டு.
எந்த செல்ல தங்கா
அது வந்து கடவுள்கிட்ட நான் வேண்டினது. எப்படியாவது வசந்த் ஒரு வழியில ரை பண்ணி கொண்டிருக்கேன். எனக்கு ஆசை அது என்ன நடக்கக்கூடாது.
அது உண்மைதான், எனக்கு விளங்குது. அதில் வலி வேதனை வந்து உண்மையிலே என்னென்னு சொல்கிறது, இளங்குடும்பம், ரெண்டு பிள்ளைகள், அதையும் தாண்டி போகிறேன்டா அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது.
அதே விட என்ன
எனக்கே இப்போ அனுவை மாதிரி தான் நாங்களும் வந்து யோசிக்கிறோம். இப்போ அனுவுக்கு எப்படி இருக்குது, அனு இப்போ இப்போ இருந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்க்கல உண்மையிலே பெரிய அளவில் சந்தோஷமாக இருக்குது. என்ன ஏன்னு சொன்னால் பிள்ளை, குடும்பம், மனைவி என்று வாழைக்குள்ள எங்களுக்கும் பார்க்க ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு பிரிவினை ஏற்பட்டாலே பெரிய ஒரு கவலை தானே.
உண்மைதான். கடவுளுக்கு வந்து உண்மையாகவே எப்பயுமே நன்றி சொல்லணும்.
ம்
உண்மையாக நாங்கள் வந்து நல்ல நிலையில உண்மையாக இருக்கிறோம், அதுக்கு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். நாங்கள் வந்து முதல் சரியான கஷ்டத்துல நாங்கள் உண்மையாக கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இப்போ உண்மையாகவே அப்படி ஒரு குறைவும் இல்லாமல் நல்லா இருக்கிறோம் தெரியுமோ.
ம்
அப்போ அந்த முறையில் வந்து வசந்த் வந்து தான் வந்து வெளிநாடு போகணும்னு வசந்தின் ஆசையும் வந்து பிள்ளைன்னு சொல்லல. வசந்த் என்ன சொன்னா தான் போனேன்டா எங்களோட சந்ததிகள் கொஞ்சம் மாறும் அப்படியே நினைச்சு வசந்த் இழுக்கெடுத்து ஓ
ஆனால் இல்லை, அவர் நினைச்சது சரி. ஏன்னா உண்மையில இப்போ ஒரு ஆள் போனால் மற்ற ஆட்களையும் ஒரு சந்தர்ப்பம் சொல்ல வரைக்கல, ஒரு ஆள் ஒரு ஆள் கூப்பிடக்கல, அது வந்து பெரிய அளவில் சந்தோஷம்தான்.
ஓ
ஆனாலும் இப்போ நீங்கள் ஒரு சின்ன குடும்பமாக இருக்கீங்களா, அதுக்குள்ள ஒரு பிரிவு நினைக்கல கஷ்டமாக இருக்கு.
ம் விருப்பம் இல்லை. அதே விட ஓ சின்ன குடும்பத்தை விட இப்போ போ ஓ ஆ அப்போ எங்களோட பக்குண்டு எல்லாம் இப்போ ஏஞ்சம்மாக்கு எல்லாமே வசந்தை பற்றி தெரியும் அப்பான்ற அளவுக்கு வந்துட்டாங்க.
என்ன வேணுமென்று சொன்னால் பொக்குண்டே அனுப்பலாம், வளர்ந்து வர. ம்
எங்களோட மோதவ குட்டி வந்து இன்னுமே அந்த அப்பான்ற அளவுக்கு தெரியாத இல்லை.
தெரியாது பிள்ளைக்கு, சும்மா சிரிக்குது வருது, அந்த பெருசாக இது இல்லைன்னு வயசுக்கு.
இப்போ வசந்த ஓ விட்டுட்டு போனால் அந்த பிள்ளைகள பாசம் வந்து எல்லாம் போ அற்று போயிடும், எல்லாம் போயிடும். அப்போ அந்த ரீதியில தான் எனக்கு அது விருப்பம் இல்லையான்னு சொல்லிட்டு
அப்போ கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணுறீங்க, இந்த இறுதி கடைசிக்குள்ள வந்து வெளிநாடு வந்து சக்ஸஸ் ஆகக்கூடாதுன்னு.
கண்டிப்பாக இது வந்து நான் வெளிப்படையாகவே சொல்லி விடுறேன்.
இது வந்து நாங்கள் நினைச்சா மட்டும் போதாது, கடவுள் எங்களுக்கு என்ன எழுதி இருக்கானோ அந்த எழுத்தின்படி தான் நடக்கும். என்ன வெளிநாடுன்றது உண்மையிலே நாங்கள் நினைச்சா மட்டுமாக கடவுளுக்கும் வந்து அது ஒரு சுத்தமாக இருக்கணும்.
உண்மை கண்டிப்பா
என்ன கடவுளுக்கு எது பிடிச்சிருக்கோம் உண்மையிலே ஒரு ஆளுக்கு இந்த இத்தனை வயசுக்குள்ள ஒரு வெளிநாடு போய் இருக்குன்னு சொன்னால் அது யாராலையும் தடுக்க இயலாது, கண்டிப்பாக போய் ஆகணும்.
உண்மைதான் உண்மைதான்.
எது எப்படியோ எங்களுக்கு தெரியாது. உண்மையிலே என்னோட மன கவலை வந்து எனக்கு விளங்குது. எல்லாத்தையும் கடவுள்லாம் ஆசீர்வதிப்பாங்க.
அங்கே நான் அழுதம்மா துரஜி துரஜி துரஜினம்மா துரஜினம்மா.
அவள் அழமாட்டாள், அவள் செல்ல தங்கானாடா.
அவ்வளோத்துக்கு நான் அழுகிற இல்லை. இதுதான் என்னுடைய கொள்கை, அதுதான் சொன்னேன் நான். ஓகே, இவ்வளோ தான் நான்சியாக்கான கொள்கை. நல்லபடியாக இருபத்தஞ்சி உங்களுக்கு உங்களுக்கு பிறக்கிற புது வருஷம் வந்து நல்லபடியாக அமையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிறேன்.
Okay,
நீங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வாழணும் வாழ்த்தி கொண்டு மிச்சாக்கள்டையும் ஆ ஓகே மிச்சாக்களையும் அடுத்தடுத்த இதில் கேட்போம் என்ன மாதிரி போதும்.
same to.
ஓகே ஓகே இப்போ அரிசி சாப்பாடை வந்து ஒரு சில ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அவள் அடுத்த கொள்கைகளை பற்றி எல்லாம் கதைச்சு எடுத்துட்டு வந்தாச்சேனாப்பா.
ஆ
ஓ அப்போ எங்கே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து இல்லை. அப்பா வந்து எங்கே அப்பா போனீங்க திடீர்னு?
அப்பா எங்கே போகிறேன்? இங்கே நிற்கிறேன் போகிறேன்.
இல்லை அரிசி அக்கா வீடியோ கேட்க உங்களை காணல கூப்பிட்டேண்ணா.
அதாவது படுத்துட்டேன் கொஞ்சம்.
சியா அடிக்கடி நித்திர சொல்றீங்களா?
இப்போ
தானே அடிக்கடி இந்தியாவில் போடுவோம்.
அடிக்கடி நித்திர கொள்றா.
ம்
நீண்ட நாளை பிறகு அப்பாவை நான் வந்து வீடியோலாம் காட்டுறேன். அப்பா ம் நானும் வந்து மூணு மாதமாக வீடியோ செய்யலை தானே, அப்போ ஒரு வீடியோவும் எடுக்கிறதில்ல தானே. அப்போ இன்றைக்கு சும்மா அப்பாவோடையும் அப்பா பற்றி ஒரு சில கேள்விகள் எல்லாம் இருக்குது, கேட்டுட்டு
ஆ ஆ சரி கிழங்கு பிரச்சனை இல்லையா?
கேட்டேன். அதே போல் நேற்றும் கேட்டிருந்தேன், நம்ம எங்கள் அப்பா கிறிஸ்மஸ் சிலக்கிளியப்பா விஷ் பண்ண இல்லையா முறமுக்கும் ஒன்றும் சொல்ல இல்லையா அவங்க என்ன கேட்டிருந்தேன்.
ஆ
நம்ம செல்லக்கிளியப்பா நேற்று நம்ம வந்து பிடிக்கலாமா போட்டு சரி எங்கே என்ன?
ஓ இவ்வளோ நிற்கதான் நிற்கதான் அழகாட்டம்.
ஓ நேற்று வந்து நிற்கலாம்.
அங்கே ஓடித்திருந்தது தான் பெம்பை
ஓ ஏன் ஓடி திரியுறீங்கள் கண்டபடி திருந்தா இல்லை நீங்கள் என்ன?
இல்லை, அது சும்மா போட்டு வந்தது தான்.
அதை வந்து நேற்று வந்து அப்பா வந்து மூத்தண்ணாவோட சேச்சிக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அப்பாவோட ஒரு வீடியோ எடுப்போம்னு பார்த்தா அப்பாவை காண கிடைக்கல. என்னட்டு பார்த்தா அப்பா அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து அப்பாவை கூட்டிகிட்டு போட்டினேன்.
எல்லாம் வேறு ஓ வாங்க போய் அப்படியே போய்
அப்பாவுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் இருக்கினா அவைகள் வந்து நேற்று நல்ல நல்ல நாள் தானே அப்பா வந்து கூட்டிகிட்டு போனோம். அப்பா அதுக்காக நாங்கள் வந்து மறிக்கலைன்னு அப்பா அப்
நேற்று சாப்பிட்டு இன்றைக்கும் பசி இல்லை.
சீயா ஓ நல்லா சாப்பிடாதுங்க பிறகு திரும்ப அடைப்பு வந்துடும், இனி அடைஞ்சா ஒன்றும் செய்யலாது.
ம் ஆ
அப்போ சரி, அப்போ நிறைய நாளும் அப்பாவோட வீடியோ ஒன்று எடுப்போம்னு சொல்லிப்பட்டு அப்பா அவரு கேட்போம்.
ம் ஓ ஒரு பிரச்சனை இல்லை.
அப்பா அப்படி சும்மா இருக்கிறீங்களே
இப்போ நல்ல சுகமாக தானே இருக்கிற, பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
தெரியுது பார்க்க. ஓ ஒரு அடையாளமும் இல்லையேனாப்பா. அஞ்சு பார்த்தீங்களா அப்பாவுக்கு அந்த இது வந்து இல்லை, இங்கே இது மட்டும்தான் கொஞ்சம் பொங்கி கிடக்கு.
அந்த பெரிசா அடையாளம் ஒன்றும் இல்லை. இப்போ அப்பஞ்சோட கூட போடணும், அப்பஞ்சோட கூட போடணும்.
ஏன்னாப்பா இது பொங்கி இருக்கு? காட்டு ஐயா, இங்கே காட்டு கொண்டு வந்து தெரியுது பார்க்க.
தெரியுது தெரியுது. ஓ.
இதுதான் மட்டும் பொங்கி இருக்கு. இந்த பொங்கல் இல்லாட்டியப்பா ஆப்ரேஷன் செய்த அடையாளமே இல்லை.
ஓ அது பரவாயில்லை, இதுதான்.
அது தெரியணும் இல்லை, பொங்கினா தானே தெரியும் ஆப்ரேஷன் செய்த.
ம் அப்போ இப்போ பிரச்சனை இல்லை, இந்த புண்ணெல்லாம் மாறிடுது.
அப்புறம் ஆகாசானம் பொய்யண்டல நினைக்கிறீங்க. ஓ ஃபுல்லாக மாறி.
மாறிடுது. அப்போ எதுவும் பிரச்சனை இல்லை. இந்த இடது பக்கம் மார்பு இருக்கல்லோ, உடம்பு சாடவே புறப்பு தன்மையெல்லாம் இருக்குது இப்போ.
ஓ உதைப்பு தன்மையாக இருக்கு.
ஏன்னா அது மேலே சொல்லிங்க நாலஞ்சு மாதம் போகணும்.
ஆறு மாதம் போகணுமா?
அப்ப அந்த பக்கம் அப்பச்சோட காணா போல இருக்கு.
ஓ ஆறு மாதம்.
ஆறு மாதம் வந்து போகும் இருக்கு.
ஓ
வேற என்ன இருக்கு உடம்புலப்பா?
ஆ வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே வேறு பிரச்சனை இல்லை.
நல்லா ஆரோக்கியமா இருக்கிறீங்களா என்ன?
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
சரி சரியா.
ம் அதை விட இப்போ இன்றைக்கு தான் சரியாக ரெண்டு மாதம்.
ஆ அப்போ என்னண்டா அப்பா?
போன மாதம் முந்தைய மாதம் இருபத்தாறாம் தேதி இந்த பிரச்சனை நடந்தது.
ஆ
இன்றைக்கு இருபத்தாறு, இன்றைக்கு சரியாக ரெண்டு மாதம்.
ரெண்டு மாதம் என்ன சரியா.
ம்
அப்புறம் நேற்று எது நம்ம எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லல, இன்றைக்கு ஒருக்கா சொல்லி விடுங்க உங்களோட வாயால்.
ஓ கண்டிப்பாக இந்த எல்லாருக்கும் எங்களோட கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் என்ன எல்லாரும் வருஷம் பண்ணி சொல்லலாம்.
ஆ ஓ வருஷம் மட்டும் சொல்லலாம். ஆ அப்போ நேற்று நம்ம அப்பாவை சொல்ல முடியலாக போயிட்டு அப்போ இன்றைக்கு அப்பா எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அப்போ என்ன மாதிரி அப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு அமையணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு அமையணும் மண்டல் எப்பவும் நான் எதிர்பார்க்கிறேன்.
நினைக்கிறீங்களா அமையுமெண்டு?
உதுவெல்லாம் சொல்ல அதுதானே. அந்த என்ன பிரச்சனைனா அந்த இருந்த இதுகளுக்கு சில பல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலுக்கே போகலாம் சொல்லிடாது. அப்படி இருந்தாங்க.
கண்டிப்பா.
ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை போட.
ம் இப்போ பிரச்சனை இல்லை.
சில பல அந்த அடைப்புகளை கவனியாமல் இருந்தால் சில பல இருபத்தி நாலு இந்த குளிருக்கையும் கண்டிப்பாக போக வேண்டிய கட்டம் வந்திருக்கலாம்.
கண்டிப்பா. அப்பா நேற்று கூடி நாங்கள் அக்காக்கள் இங்கே வந்து இப்போ கொஞ்சம் இங்கே குளிர் கொஞ்சம் கூட.
ம்
இப்போ கதை கேட்க என்ன நாங்கள் அப்பா வந்து இந்த ஆப்ரேஷன் செய்யாட்டி இந்த குளிருக்கு அப்பா முடிஞ்சிருப்பாருன்னு தான் நினைச்சினாங்க.
போயிருப்பா கண்டிப்பாக.
ஏன்னா பொய் சொல்லக்கூடாது, இதில் உண்மையாக நினைச்சினாங்க.
ஓ ஓ ஓ
ஏன்னா அப்பா ஆனால் ஏதோ கடவுள்கிட்ட கிருபை மாதிரி அப்பாவுக்கு ஆப்ரேஷன் செய்தும் ஒன்றுமே ஆகலை.
நல்லா வந்தாச்சு.
அப்போ நாங்கள் உண்மையாக பயந்து கொண்டு இருந்தது ஆப்ரேஷன் செய்ய.
ஒன்றுமே உப்புறம் செய்யும் துணிஞ்சோண்டு அனுப்பியாச்சு டக்கன்.
அதுதான் நல்ல பலம் இருக்கும் போல மனுஷன்.
ஓ
என்ன அப்போ என்ன மாதிரி நினைக்கிறீங்க? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீங்க நீங்கள்?
இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் போய் வந்த மாதிரி எங்களுக்கு ஏதோ புதாண்டு நல்ல மாதிரி வந்து இப்படியே போனால் சரி. வேறு என்னத்தை போகணும்?
வேற ஒன்றுமே நினைக்கலையா நீங்கள்?
வேறு எனக்கு இல்லை, என்ன நினைக்கிறேன்.
அழகா வரணும்னு நினைக்கிறீங்க.
இப்படியே இருந்து என்ன அழகாக உலகங்காணும் அப்படியே இருந்து சந்தோஷமாக எல்லாம் போயிட்டு வந்து சந்தோஷமாக நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் சரி.
கண்டிப்பாக. என்னப்பா உண்மையாகவே அப்பா வந்து இப்படி இருப்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எங்களோட இருப்பாருன்னு நாங்களும் கொஞ்சம் எதிர்பார்க்கல.
கண்டிப்பாக. ஓ
ஏன்னாண்டா அப்பா வந்து ஓ எல்லா சந்தோஷத்தில் இருந்தா நீங்கள் கூட சந்தோஷத்தில் எல்லாரும் சந்தோஷத்தில் இருந்தது.
நீங்கள் சந்தோஷமாக இருந்துருக்க. சரி சரி சரி.
ஏன்னா அவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் தானே.
ஓ ம்
வந்து அப்பா ஆப்ரேஷனுக்கெல்லாம் கேட்கக்கூடி அப்பா சொன்னால் கிருஷ்ணால பிறந்த நாள் முடிச்சிட்டு செய்வோம் முடிச்சிட்டு செய்வோம் இருந்தது. கொஞ்சம் அப்பா இயலாமல் போய்
ஆனால் உடனே புற எனக்கு கொஞ்சம் குத்துகள் இதில் கொஞ்சம் கூடுதண்ட வேறு அப்புறம் டக்குன்னு விளக்கிட்டோம்.
கூட இருந்தா பிறகு வலிக்கிட்டாச்சு.
அதை விளக்கிட்டா நன்மை தான்.
என்ன உண்மைதானோ? அப்போ அதுலேருந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்பா இந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பழையபடி எங்கட அப்பா வந்துட்டேன்.
கண்டிப்பாக
அப்பா வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பாக. இது இப்போ ரெண்டு சொல்கிறது உண்மையாக பிரச்சனை இல்லை. இப்போ Canada வீடியோவுக்கு போயில அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை சொல்கிறோம்.
போகிற கதைக்க ஆகலாக்கு. ம் வேற என்ன சொல்ல விரும்புறீங்களா?
வேறு என்ன சொல்ல இப்போ நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இல்லை பாட்டு ஒன்றும் படிக்கல, அண்டை படிக்கல, பாட்டு படிக்கல.
ஒரு பாட்டு பாடிடுங்க. நம்ம காணாலே ஏனப்பா நல்லா தான் இருக்கிறீங்க, நல்லா சாப்பிடுறீங்க போல.
நேற்று முந்தினா கூட இல்லை இருந்தால் போய் இல்லை பாட்டு ஒன்றுமே இல்லை. ஓ ஒன்றுமே சாப்பிட இல்லை இல்லை பாட்டு ஒன்றும் படிக்கலாது.
ஒரு பாட்டு பாடினே செல்லம்.
அப்போ இங்கே அரிசியாக கூட கிடைக்க போகிறோம்ல.
ஏனுங்கோ அதெல்லாம் காய்ச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் நான் உங்களை வரல, நான் கூப்பிட்டு நான் பம்பளை அடுப்ப மாட்டேன், உங்களை காணையெல்லாம் அப்போ விட்டுட்டேன்.
சரி சரி. ஆ
ஒரு பாட்டு நேரம் இருக்கா பாடு ஏன்
இல்லை படிக்கல இல்லை படிக்கல அண்டை படிக்கல. திடீரென்று நினைச்சு வேறு பாட்டுகள் எடுக்க படிக்கல. அது மூச்சு விளையாட்டா
இந்த படம் நினைத்தேன் வந்தால்.
அதெல்லாம் சரி வர ஏன்னா அவன் நல்ல அவன் நல்லா இந்த வேலையில எல்லாம் செய்வான்.
அதுவும் எடுக்கிறேன் டக்குன்னு வந்து. ஆமாம்.
அப்போ
ஆ
ம் ம் சரி முடிச்சு கொள்ள வேணா.
ம்
ஓகே. அப்பா செல்லக்கிளி அப்பாவோடைய வந்து கதைக்க வேண்டிய விஷயம் வந்து ஒன்றுமே இல்லை. நாளாந்தம் அப்பாவோட கதைச்சு கொள்றதானே என்னப்பா?
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன இதுக்கு கதைக்கிறதுக்கு நேற்று
ஆனால் பொதுவாக சொல்ல போனால் என்னென்னு சொன்னால் இப்போ இப்போதைக்கு அந்த உங்களோட கொஞ்சம் அழகு வீடியோ நீங்களும் வீடியோ இப்போ வந்தீங்க.
இப்போ தான் நாங்கள் தொடங்கினாங்கள்.
ஆமாம்.
அப்போ என்ன செய்கிறது அந்த போட்டு முந்தைய ஒளிஞ்செல்லாம் விளையாடலாம் இல்லை உங்களால் இயலாது கண்டபடியா.
அந்த முந்தைய போது இங்கே அழுது எறிஞ்சு விளையாட இல்லை. ஓ இப்போ இவ்வளோ காலம் இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாள் தானே.
உப்பு அரைஞ்சு அப்ப சொல்ல சட்டிக்கு அவன்
என்னது எறிஞ்ச எப்படியும் ஒரு ஆறு மாதம் அப்பாவுக்கு போகணும் தேங்காய் எறிகிறதுக்கு.
எரிஞ்சு விளையாடக்கூடிய அப்போ இன்னும் நாலு மாதம் போகணும்.
இன்னும் நாலு மாதம் வேணும்.
ஆ ரைட்.
நல்லா ரெஸ்ட் எடுங்க, பிரச்சனை இல்லை. அது எங்களை வீடியோ வேண்டிய இல்லை, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
ஆமாம் ஆமாம். ம்
அப்பாலும் இருந்து இருந்துட்டு கண்டிப்பாக என்ன அப்பா வந்து நாங்கள் நாடகம் நடிக்கிறதுக்கோ அதுக்கு எதுக்கோ எல்லாம் அப்பா வந்து கூப்பிடல. அது என்னடா அப்பா வந்து ஒரு பலத்தை வெளியேறும் செய்யக்கூடாது தானே. அப்போ சும்மா நாங்கள் தேங்காய் உரிக்கிறதோ பெம்பலாதன்றதோ குனிஞ்சு நிமிந்தோ அதெல்லாம் வீடியோவுக்கு தேவையாண்ட அப்புறம் அது வேணாம் மண்டி போட்டு விட்டுட்டோம்.
ஆமாம்.
இருந்து இருந்துட்டு அப்பா எங்களோட காணொலியில் வந்தால் சரி ஏன்னாப்பா.
சரி, கண்டிப்பாக ஆமாம்
ஆ ஏன்னா அவையில் வந்து சில கிளியப்பா இங்கே என்ன கேட்டுக்கொண்டிருப்பினமெல்லாம் இப்போ அதுக்காகத்தான்.
ஆமாம்.
ஓகே, அம்மா வேறு என்ன செய்தன்றது அப்பாவுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து நல்லபடியாக அமையும் என்று கடவுளை நம்புகிறோமே.
ஆ
அப்பாடையும் ஒரு சில கதைகள் கதைச்சு முடிச்சு நல்ல கேள்விகள் இப்போ கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நான்.
என்ன கதைகள் காய்ச்சினே? என்ன என்ன பிள்ளை செஞ்சுட்டு என்ன கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறேன்?
ஓ இல்லை, அதாவது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடிய போதல்ல, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகுது புது வருஷம்.
ம் ம்
அப்போ புது வருஷத்தில் இப்போ எல்லோரும் வந்து ஒரு ஒரு கொள்கைகள் எடுத்து வாழுவினமல்லோ. இப்போ நீங்கள் என்ன மாதிரி இருக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
உண்மையாக இப்போ என்னன்னு
ஆ நேற்று ஒரு கொமெண்ட்ஸ் வந்துருந்த பாருங்க, அதுக்கு மேலே அதே மாதிரி தீர்த்து போட்டு நீங்கள் வந்து உங்களோட ஒய்ஃபையும் பிள்ளைகளையும் காட்ட மாட்டேன்னு சொல்லி போட்டு அப்புறம் என்ன நேற்று காட்டி விட்டுட்டீங்களா?
என்ன அப்படியேண்டு இல்லை. நேற்றைய தினம் தெரியும் தான் எல்லாருக்குமே வந்து இப்போ வருஷம் வருஷம் மண்டேக்க உண்மையாக எல்லாருமே ஒன்று கூடுற இடத்துல நான் வந்து அதில் வீடியோ ஒன்று எடுக்காதீங்க உங்களையும் சொல்லியிருந்து என்னையும் இதாண்டி இருந்தால் உங்கள் உங்களுக்கும் எனக்கும் எல்லா ஒரு பெரிய ஒரு மனஸ்தாபம் வந்திருக்குமா இல்லையோ?
ஆ பெருசம் கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை எல்லாருமே உத்து பார்க்குறீர்கள் வடிவா.
நல்லா
சில விளக்கங்களை வந்து சரியான முறைக்கு விளங்கிக் கொள்ளுங்க. ஏன்னா குடும்பமாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்களோட குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியும்.
அதுதான்
இப்போ நாங்கள் அதுக்காண்டி போய் குடும்பத்தின் இதுக்குள்ள போய் இப்போ நீ வேணும் அந்த வீடியோ சர்மியாக்கள் எடுக்கக்கூடாது, கம்சி எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
அது சரி. அதை நீங்கள் வந்து அப்படி சொல்லல.
எல்லாரும்
அன்றைக்கு நான் என்னோட சேர்ந்து தான் அந்த கதை கதைச்சேன். நீங்கள் வந்து சம்யாக்காக வந்து நேரம் இல்லை இடக்கடை.
ஓ அதான் சொல்கிறேன். இல்லை இல்லை இப்போ அதான் நான் சொல்கிறேன். நான் உடனே வந்து அப்படி பார்க்குறேன் என்ன எங்கேயா ஒரு புல கண்டுபிடிக்கலாம்னு இருக்கிறீங்களா? உங்களுக்கு நித்திரையே கொள்றீ இல்லை நீங்கள். இல்லை கேட்குறேன், ஒரு மனுஷத்தை வீடியோ பார்க்குறோம்னா ஒரு சந்தோஷத்தோட ஒரு இதாக பார்க்கணும். எங்கேயா இப்போ ஒரு ஹெல்பிங் வீடியோ செய்தால் ஹெல்பிங்கில் அப்படி போய் எங்கேடா அங்கேட்டு ஃபுல்லாக பார்க்குறீங்க, இறக்கி வச்சுட்டு பார்க்குறீங்க வீடியோ. அதே மாதிரி இதுக்குள்ளேயும் வந்து பார்த்தால் எங்கேயா ஒன்றை பிடிக்கலாம். ஒரு ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு மனுஷன் தண்ணி குடிக்காமல் இருக்கல, அது என்ன?
ம்
அதே மாதிரி எங்களை பற்றி குறை சொல்லாமல் இருக்கல அவங்களோட. ஏன் அப்படி வாழ்றீங்களோ எனக்கு சத்தியமாக தெரியல. அது வந்து நேற்றைய தினம் உண்மைக்குமே அதில் நிறைய பேர் சில பேர் நினைச்சிருக்கலாம். ஆனால் சில பேர் எல்லாருமே சந்தோஷமாக தான் நினைச்சவங்க. என்னோட கால் பண்ணி கூடி கதைச்சவங்க.
ஓ
காரணம் இதுதான் உண்மைக்குமே என்ன, ஒவ்வொருத்தருமே வந்து இப்போ தம்பி நின்று எடுத்துக்கொண்டு இருந்தான். அதில் வந்து அப்புறம் அந்த அண்ணாக்கள் இப்போ நான் சொல்கிறது ஐயோ காட்டாதீங்க காட்டாங்க அங்கே கட்டி காட்டாதீங்க கூட அப்படிலாம் சொல்லிடாது.
எல்லாருமே மாறி அதுதான் அதான்
அப்படி நினைச்சு கொள்ளிடாது. அதை முதல்ல வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ இப்போ கூட நான் வந்து சொன்னால் நமக்கு தெரியாது.
உண்மைதான்.
இப்போ நான் கிளிநொச்சி போகணும்.
நேரம் இல்லை உண்மைதான்.
அப்போ எனக்கு ஒரு இன்ஜின் வேலை வந்தது.
ம்
மலமலண்டு செஞ்சுட்டு ஓடி வரணும் தெரியுமா? ஓடி வந்து இப்போ அக்கௌண்ட்டில் நின்றுட்டு போக வேணுமென்ற ஒரு காரணத்துக்காண்டி.
தெரியுமா?
அப்போ என்ன என்ன கேள்வி கேட்கப்பட சொல்லு.
ஓகே சரி. அது வந்து மறுநாளுக்கு விளக்கம் கொடுத்துட்டார். இது வந்து அவையர் கோவிக்க வேணாமேண்ணா, கோவிக்காயங்கோ.
கோவிக்காதீங்க. நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், நான் வந்து வித்தியாசமாக வாழ்கிற ஆள். என்ன அப்படி அப்படி நினைக்காதீங்க ஒரு வருமா.
அதான். ஆ சரி ஓகே. அப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு என்ன மாதிரி நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு நாளாக அமைய வேணுமென்றது தான் உண்மையிலே.
என்ன சொல்கிறது, நிறைய பேர் கண்டிப்பாக ஓ கொள்கையில் வந்து நிறைய அந்த மாற்றங்கள் எனக்குள்ளாக இருக்கிற மாற்றங்கள் நான் கண்டிப்பாக வீடியோலேயே சொல்லுவேன்.
நீங்கள் என்ன கொள்கை எடுத்து வாழ போறீங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு? ஆ அப்புறம் என்ன என்ன கொள்கை
நல்லா ஒழிச்சு வாழ மாட்டேன், ஒரு விஷயத்தையும் ஒழிக்க மாட்டேன். வீடியோலேயே வந்து சொல்லிக் கொள்ளுவேன். அது மாற்றங்கள் எனக்கு என்னோடாக எடுக்க நான் ஒவ்வொரு டைம் வந்து சொல்லிக் கொண்டுவேன். அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. அடுத்தது
நீங்கள் சொல்லவே இல்லை உங்களோட கொள்கையை.
அது இப்போ சொல்ல இல்லை, நான் எந்த வீடியோவில் கூட சொல்லுவேன்.
ஆ சரி, ஆ ஓகே ஓகே. ஆ நீங்கள் வந்து படிமுறையாக செய்து கொண்டு காட்ட போகிறீங்க ஒரு ஓகே.
ஆ யா
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு வந்து நல்லா அமையணும் வந்து கண்டிக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் எங்கே நினைச்சி போகிறீங்க?
கிளிநொச்சிக்கு வந்து எங்களோட வீட்டை வர சொன்னது தானே.
ஓ
எங்களோட வீட்டை ஒரு ஆக்களை கூப்பிட்டு இருந்தான். இந்த போராளி மாதிரி கொஞ்சம் பேரை கூப்பிட்டு இருந்தான்.
ஆ
கூப்பிட்ட இடத்துல ஒரு அம்மாவும் வந்து கேன்சர் வருத்தத்தில் ஒரு போராளி, இந்த ஒரு ஒய்ஃப் வந்து கேன்சர் வருத்தத்தில் இருக்கிறா. ரெண்டபடியால் தான் நான் அவங்கள்ட்ட நான் சொல்லி நான் போக சொல்லி அதே மாதிரி எனக்கு ஒரு அவங்கள்ட்ட போகிறேன் இப்போ இன்றைக்கு வாரம்னு சொல்லியிருந்தேன்.
போகிறீங்க. ஆ சரி.
போயிட்டு உங்களோட வீட்டை வந்து பார்ப்போம்ன்ற மாதிரி.
உண்மையாகவே மன நான் வந்து அவசரமாக அந்த அண்ணாவை வந்து வெளியால் நிப்பாட்டி போட்டு வந்து இங்கே ஹெல்மெட் எடுக்க வந்தீங்க.
ஓ இல்லை, என்ன காரணம்ன்றா நான் வந்து உண்மையிலே வேலை விடிய வேலை போக மாட்டேன். நான் இன்ஜின் வேலை ஒன்று இருந்தது. அப்போ அதை செய்து முடிச்சுட்டு தான் இப்போ தான் வந்தது.
ஆ சரியா.
இப்போ தான் அப்படியே போகக்கூடிய மாதிரி. ஏன்னா டைம் மட்டும் அடிப்பேன். நேரம் வந்து ரெண்டே கால் ஆயிட்டுது, ரெண்டே கால் ஆயிட்டுது.
உண்மை தானோ, ரெண்டா கால் சரியா ரெண்டா கால்.
அப்போ ஒன்றுமே செய்யலை. இப்போ நான் இன்றைய நான் போட்டோ விடட்டோன்ற ஒரு சந்தேகத்தில் நிற்கிறேன். ஏன்டா கிளிநொச்சிக்கு போகணும், அவங்களுக்கு சாமான் ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறேன்டா கிளிநொச்சிக்கு போகணும்.
அது சரி, எனக்கு லேட் ஆகுமே நான்
இப்போ இப்போ நாங்கள் சார் உண்மையாக இதில் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ளணும். இப்போ ஹெல்பிங் வீடியோன்றது வந்து நான் வந்து என் வேலையை முடிச்சுப்பேன். வீடியோ தான் தனி தொழிலாக இருந்து அதை வந்து அந்தந்த டைமுக்கு செய்துட்டு இருக்கலாம். ஹெல்பிங் வீடியோ வந்து உண்டை தந்துட்டாங்க, அதை செய்யணுமென்று சொன்னால் அதை குறித்து எனக்கு பயம் இருக்குது உண்மைக்குமே. ஏன்டா அது அந்த டைமுக்குள்ள அதை வந்து செய்திட வேணும் போகணுமென்று சொல்லி இன்றைய கூடி இப்போ இப்போ வந்து சத்தியமாக சாப்பிட இல்லையா, சாப்பிடாம தான் வந்து சாப்பிட நேரம் இல்லை, உண்மையாக சாப்பிட நேரம் இல்லை. அப்போ டக்குன்னு வந்து போகணும். ஆனால் இதுலேயும் வந்து இது செய்தால் தான் உங்களுக்கு சரியன்றது மாதிரி அப்படிலாம் நினைக்கிறாங்க.
எல்லாருமே வந்து
வேலையில் வந்துச்சுன்னு சொன்னால் ஹெல்பிங் வீடியோ அது இதுகளுக்கண்டு போக மாட்டாங்க. வீடியோ செய்யறேன்னா நான் ஏதாச்சும் ஒரு வீடியோ போடணுமன்றது ஒரு இதே தவிர ஹெல்ப்
மற்ற அவங்களுக்கு அதால் நன்மை அடைய தானே நாங்கள் மற்ற கதையை கேட்டு தண்டுவானே
அதுதான் உண்மை உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து நிறைய இதுகளை வந்து சொல்லி கொண்டிருக்காங்கன்னா வீடியோ பாரு என்னடா தெரிஞ்சு கதைக்கிறீங்களோ எனக்கு தெரியாம கிடக்குது.
அதுதானே. ம் ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி வேறு என்ன சொல்லு,
இந்த நேரத்தில் எனக்குமா வந்து ஒரு வீடியோவுக்கு வந்து ஒதுக்கி தந்ததுக்கு.
அதுக்கே கூப்பிடுங்க இப்போ.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு நல்லா அமையட்டும் மண்டை கொண்டு இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓகே.
இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.